ஆறு மணிக்கு வந்தாரு அவள் விறகுதான் வெற்றா நிலப்பட தோணத்தானு மத்திய thank <laughs> you

நினைக்காதமா வந்தான் அஞ்சரை மணிக்கு வந்தானா விறகு வெட்ட விறகு வெட்டுட்டு எட்டு முக்கால் மணிக்கு பார்த்தாக்க அந்த வழியே வராம எட்டு

நாடகம் செய்யலையே தான் அப்படின்னு சொன்னேன் நான் ஏங்க வெளியே போறீங்க ஒரு இரநூறு ரூபாய் எடுத்து மூணு கொடுத்தா வச்சாங்க நான் அங்கிருந்து வரணும் கலவை கூட்டி விட வரணும்னா முழுவாள் வந்து ரெண்டரை கிலோமீட்டர் ஆச்சு அங்கிருந்து மொல்லமா வந்து வண்டி விட்டுட்டு பஸ்ல ஏறி வைப்பாங்க அங்க ஒரு டீ சாப்பிட்டு ஒரு ரெண்டு டீ முப்பது ரூபாய் போச்சு இருநூறு ரூபாய் பஸ்கார் வாங்கிட்டாரு தான் ஏறலான்னு பார்த்தேன் இல்லா வந்து இதை பார்த்ததுமே ஏற்ற மாட்டேன்னு அந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோக்கார் வந்தாரு

காலையில வந்ததுனால பசி அதிகமாயிடுச்சு எங்க வீட்டுக்காரம்மா வந்தா வேகமா வர சொல்லு அப்படின்னான் சொன்னோம் என்ன சொல்றான் தெரியுமா சொன்னேன் பெட்ராஸ் இருந்து கட்டிக்கின்னு வந்தேன் தெரியாது பொய் கரெக்டா சொல்லி இருந்துச்சுன்னா வேகமா வருவா நான் சாப்பிட்டு நிம்மதியா சொன்னா பசி நம்ம போது பூச்சி வேகமா துணி தாங்க மாட்டேன் அதனால கண்ணே நேரமாயி போச்சு நம்ம பேசிக்கின்னே இருந்தா எப்ப பாரு ஒத்தை அடி பார்த்து பாட்டு

அது எங்கம்மா போய் சுத்து வச்ச காசு என்னைக்கு ஆகுது ஒரு நாள் கண்டிப்பா நீ வேகமா வந்து பண்ண போனமா